அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, நேற்றைய தினம் அந்த குகைவாசிகளுடைய அந்த வரலாறுல அவங்க எப்படி குகைக்குள் சென்றார்கள், எந்த நோக்கத்திற்காக போனாங்க, அவர்களுடைய கொள்கை உறுதிப்பாடு எந்த அளவுக்கு இருந்தது, அந்த கொள்கையை சொன்னதினால் சமூகத்தார்கள் எப்படி அவர்களை துன்புறுத்தினார்கள், அதன் விளைவாக அவர்கள் குகையிலே போய் தஞ்சம் புகுந்தார்கள் என்பது போன்ற வரலாறு தொடர்ச்சியாக பார்க்கும். அதுல இறுதியா அவங்க குகைக்கு போறாங்க. குகைக்கு சென்றதற்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு சில நிகழ்வுகளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தொடர்ச்சியாக பேசுகிறான். அதுல இன்னைக்குள்ள வசனம் பதினேழாவது வசனம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வதர ஷம்ஸ இதா தலஅத் தஸாவரு அன் கஹ்ஃபிஹிம் ذات اليمين وإذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة منه ذلك من آيات الله من يهد الله فهو المهتدي ومن يضلل فلن تجد له وليا مرشدا. அவர்கள் அக்குகையின் விசாலமான பகுதியில் இருக்கும் நிலையில் சூரியன் உதிக்கும் போதும் அது அவர்களின் குகைக்கு வலது புறமாக சாய்வதையும் மறையும் போது அது இடது புறமாக அவர்களை கடந்து செல்வதையும் நீர் காண்பீர். இது அல்லாஹ்வின் சான்றுகளில் உள்ளதாகும். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரே நேர்வழி பெற்றவர். யாரை அவன் வழிகேட்டில் விட்டுவிட்டானோ அவருக்கு நேர்வழி காட்டும் எந்த பொறுப்பாளரையும் நீர் காண மாட்டீர். وَتَحْسَبُهُمْ أَيْقَاظًا وَهُمْ رُقُودٌ وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ وَكَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ لَوِ اطَّلَعْتَ عَلَيْهِمْ لَوَلَّيْتَ مِنْهُمْ فِرَارًا وَلَمُلِئْتَ مِنْهُمْ رُعْبًا. அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது விழித்துக் கொண்டிருப்பதாகவே கருதுவீர். அவர்களை வலது புறமாகவும் இடது புறமாகவும் புரட்டுகிறோம். அவர்களின் நாய் தனது இரு முன்னங் முன்னங்கால்களையும் விரித்து கொண்டு வாசலில் இருக்கின்றது. நீர் அவர்களை உற்று பார்த்தால் அவர்களை விட்டும் பின்வாங்கி விரண்டு ஓடியிருப்பீர். மேலும் அவர்களால் அச்சத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருப்பீர்.
இந்த இரண்டு வசனத்தில் அல்லாஹ் என்ன பேசுறான்னா, முதல் வசனத்துல அந்த குகையை பற்றியான ஒரு சிறிய குறிப்பை தருகிறான். அந்த குகையினுடைய வலது புறத்துல அந்த சூரியன் உதய உதயமாய் மறையக்கூடிய நிலையும் இடது புறத்திலிருந்து உதிக்கக்கூடிய ஒரு நிலையிலும் இருக்கிறது. அந்த குகையினுடைய லொகேஷன் அல்லாஹ் வந்து சொல்றான். அதே மாதிரி அது ஒரு நல்ல விசாலமான குகை அப்படின்றதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கிறான். அதெல்லாம் சொல்லிவிட்டு அடுத்து அல்லாஹ் அவர்களை உறங்க செய்கிறான். இப்படி அவர்கள் உறங்கக்கூடிய தோட்டத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது, அவங்களை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா நீங்க பயந்திருப்பீங்க. அவங்க வலது புறமாகவும் இடது புறமாகவும் புரள்றாங்க, தூங்குறாங்க தான். ஆனா அவங்க மௌத்தாகல, அல்லாஹ் வந்து அவர்களை மரணிக்க செய்யல, தூங்குறாங்க. எப்படி நாம இயல்பாக தூங்குவோமோ, வலது புறமாக இடது புறமாக திரும்பி தூங்குவோம்ல, அதே போலதான் அவங்களும் தூங்குறாங்க. கூடுதலாக இதுல ஒரு சில விஷயங்களும் இருக்கிறது. என்னன்னு சொன்னா, அல்லாஹ் வந்து முன்னாடி முன்னுரை மாதிரி ஒரு மூணு வசனத்தை சொன்னான். அதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, நாம உறங்க செய்தோம் என்பதற்கு பதிலாக அவர்களுடைய காதுகளில் திரைகளை நாம் என்ன செஞ்சோம், அடைத்தோம். எந்த ஒரு சத்தமோ ஒலியோ என்ன செய்யாதுன்னா அவங்களுடைய காதுகள்ல ஒலிக்காது. இதுல ஒரு விஷயம் அடங்கி இருக்கிறது. பொதுவாக யாரு உறங்கிக் கொண்டிருந்தாலும் ஏதாவது ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னு சொன்னா சீக்கிரமா முழிப்பு வந்துடும். அப்ப அந்த போன்ற முழிப்பு வந்துவிடக் கூடாது, அவர்கள் முழித்து விடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் என்ன செய்கிறான்னா காதுகளில் திரை போடுகிறான். அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, நீங்க பார்த்தா பயந்து ஓடி இருப்பீங்கன்னு அல்லாஹ் ஏன் பேசுகிறான் என்றால், இதுலேயும் ஒரு விதமான அறிவியல் இருக்கு. என்னன்னு சொன்னா, பொதுவாக நம்முடைய கண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேரம் சிமிட்டாம திறந்து வைக்கக்கூடாது. அதே மாதிரி கண்ணை மூடிக்கிட்டும் இருக்கக்கூடாது. இரண்டும் அவ்வப்பொழுது நடந்து கொண்டே இருந்தால் தான் நம்முடைய கண் சீராக செயல்படும். இல்லைன்னா கண்ணுடைய பார்வை என்ன செய்யும்னா நம்முடைய அந்த பார்வை திறன் பறி போகும் அப்படின்ற அறிவியல் இன்னைக்கு சொல்றாங்கன்னு வைங்களேன். அப்ப இதை வைத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஒரு அத்தாட்சியாக பேசுகிறான். அவங்கள பார்க்கும்போது கண்ணை மூடிட்டு இருந்தாலும் பயமா தெரியாது, கண்ணை திறந்து படுத்திருந்தாலும் பயமா தெரியாது. கண்ணை மூடி திறக்கிறாங்க, அங்கேயும் இங்கேயுமா புரள்றாங்க, ஆனா எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது, ஏன் உட்காரல. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பயம் ஏற்படும், என்னடா இது அப்படின்ற மாதிரியான ஒரு அச்சம் ஏற்படும். அப்ப இதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு அத்தாட்சியாக நமக்கு காட்டுகிறான் என்பதை நாம என்ன செய்யலாம், விளங்கிக்கலாம். அப்ப அல்லாஹ் பேசுகிறான், அவங்களை நீங்க பார்த்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு அச்சம் ஏற்பட்டு இருக்கும், பார்த்து நீங்க பயந்து ஓடி இருப்பீங்க அப்படின்றத அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலியமாக நமக்கு சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். அதற்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு சில சம்பவங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் அதற்கு பிறகு அவர்களை எழுப்புகிறான். எழுப்பிவிட்டு ஒரு சில பரிசோதனைகளையும் செய்கிறான். அது என்ன, ஆஹ் அதன் மூலியமாக அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான் என்பதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடர்ச்சியாக அடுத்தடுத்த நாட்களில் பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.